ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோன்னா, அந்த நியூ இயர் ரெசல்யூஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு 2 பார்ட்ஸ் போட்டிருக்கோம். இதில் வந்து Raanav வந்து சேது சார் வச்சு செஞ்சார். அதுக்கப்புறம் Raanav வந்து ரயானுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ Raanav ரயான் ரெண்டு பேரை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு நடுவில் சேது சார் கலாய்ச்சதை பற்றியும் பேச போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் போட்டுடுங்க கைஸ். ஓகேங்களா? இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஆல்ரெடி 2 பார்ட்ஸ் போட்டிருக்க பட்சத்தில் யார் யாருக்கு என்னென்ன ரெசல்யூஷன் சொன்னாங்க அப்படின்னும் போது ரயான் வந்து ஒரு இடத்துல சௌந்தர்யாக்கு சொல்லியிருப்பார். அதை நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அவங்க எக்ஸ்ப்ரெஷன் வந்து அவங்க ரொம்ப ஜாஸ்தி காட்டுறாங்க, அதை குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது அவங்க அந்த அந்த கோவம் அந்த எக்ஸ்ப்ரெஷன்லாம் குறைச்சிட்டா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது, இல்லைனா அவங்களுக்கு லைஃப்பில் அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னும் போது, இப்போ அதுக்கு வந்து சேது சார் வந்து என்ன சொல்லுவார்னா, என்ன புளி குழம்பு புளி போட்ட மாதிரி, குழம்புல புளி போட்ட மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது வந்து ரயான் வந்து சொல்லுவார், புளியை எடுத்து இப்போ வெளில போட்ட மாதிரி சார், போட்டு எடுத்து வெளில போட்ட மாதிரி அப்படின்னு. அதான் அப்புறம் பட்டர் போட்டாங்களே, பட்டர் போட்டாலும் அது கலந்துடுச்சு இல்லை சார், ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறது, அவங்க அன்றைக்கி வச்ச புளி குழம்பையும் சேர்த்து கலாய்ச்சி அதை லைஃபோடவும் சேர்த்து ஒரு விதமாக இந்த ரயானும் VJSும் சேர்ந்து வந்து சௌந்தர்யாவை கலாய்ச்ச மூமெண்ட்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னா, புளியை போட்டுட்டு எடுத்து போட்ட மாதிரி அப்படின்னாலுமே, எடுத்து போட்டுட்டு அதை பட்டர் அதுக்குள்ளே போட்டாலுமே அது வந்து அந்த டேஸ்ட் மாற போகிறதில்ல, அது போட்டது போட்டது தான் அப்படின்னும் போது, ஸோ நீங்கள் கோவம் காட்டிட்டிங்கன்னா அது காட்டினது காட்டினதானும் போது, ஸோ அந்த கோவத்தை குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் உங்கள் லைஃப் அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம அந்த ஆங்கிள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இப்படி எல்லாரையும் கேட்டப்பறம் ஸ்டார்டிங்கே Raanav எழுப்பியிருப்பார். Raanav வந்து சரியாக சொல்லலை, இல்லை அவருக்கு பேச அவர் இன்னும் ரெடி ஆகலைன்னும் போது நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரவுண்ட் எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தப்பறம் இப்போ Raanav நீங்கள் எழுந்து சொல்லுங்கள், யார்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னும் போது யாருக்கு சொல்கிறீங்கன்னா ரயானுக்கு தான் சொல்வார். அதுக்கப்புறம் ரயானுக்கு சொல்லும் போது வந்து சரி ஓகே நீங்கள் அது ரயானுக்கு சொல்கிறேன் அப்படின்னு வருவார். உடனே இன்னொன்று சொல்லுவார், சார் நீங்கள் ரயானுக்கு சொல்ல வேண்டாம், இந்த மாதிரி வந்து கோ கண்டஸ்டன்ஸ்க்குலாம் சொல்ல உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நீங்கள் எனக்கே சொல்லுங்கள் அப்படின்னு சேது சார் இவரே கேட்பார். இவருக்கே சொல்ல சொன்னால் சார் உங்களுக்கு அப்படின்னு, சார் சொல்லுங்கள் சார், எனக்கு சொல்லுங்கள் சார், நான் கேட்டுக்கிறேன், சொல்லுங்கள் சார், அப்படியே தான் சரியா இல்லைன்னா நம்ம எடிட் பண்ணிக்கலாம் சார் எபிசோடில் அப்படிலாம் சொல்லி பேச வைப்பார். ஏன்னா இவ்வளோ நேரம் அவர் உட்காந்து ரயானுக்கு சொல்கிறதுக்குன்னு ஒரு ப்ரிப்பேர் பண்ணி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருப்பார். இவர் டப்புன்னு இப்போ சேது சார் அவருக்கே சொல்ல சொல்லும் போது என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் அவர் போனும்போது, சார் கொஞ்சம் அன்பாக பேசினா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னும் போது, சார் உங்கள்கிட்ட அன்பாக பேசி நான் என்ன சார் பண்ண போகிறேன், என் லைஃப்க்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக சொல்லுங்கள் சார், உங்ககிட்ட அன்பு காமிச்சு நான் எப்படி சார் உருப்படுறது அப்படிலாம் கேட்டது Raanav செம்ம கலாய்ச்ச மாதிரி தான் இருந்தது. சரி எல்லாரும் வந்து கண்டஸ்டன்ஸ் தான் Raanav கலாய்க்கிறாங்க, பேச தெரில அப்படின்னு பார்த்தா சேது சாருமே இன்றைக்கி Raanav வச்சு செஞ்ச மாதிரி தான் இருந்தது. அவருக்கு என்ன கோவமோ தெரில Raanav மேலே, ஸோ வச்சு செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அன்பாக பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஹோஸ்ட்டை வந்து கொஞ்சம் வந்து இது பண்ண மாதிரி தானே இருந்தது. அதாவது மற்றவங்க கிட்டலாம் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, எங்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு தான் ஒரு மீன் பண்ண வந்திருப்பார் Raanav. இதில் இது ஆக்சுவலாக பார்த்தா சேது சார் அப்படி பண்ண மாதிரி தான் எனக்குமே தோணுச்சு. அவருக்கு பேச தெரியல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் இந்த அளவுக்கு கலாய்ச்சிருக்க வேண்டாம். இப்படி வந்து அவர் கலாய்க்கணும்னா ஆக்சுவலாக பேசினா ஒரு காமெடியாக பேசினாலுமே அது கண்டிப்பாக Raanav வந்து நிற்க வச்சுட்டு மற்றவங்க சிரிக்கும் போது ஹர்ட்டு தான் இருக்கணும் போது இந்த இடத்துல சேது சார் அதை செஞ்சிருக்க வேணாம் தான் எனக்குமே தோணுச்சு.
ஒருவேளை அந்த இடத்துல தீபக்கோ மஞ்சரியோ முத்துவோ இருந்திருந்தா இவர் இந்த அளவுக்கு கலாய்ச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களாம் நல்லா பேசிடுவாங்க. இல்லைனா தீபக்லாம் வந்து டக்குன்னு சுருக்குன்னு பேசக்கூடிய ஆளுன்னும் போது அந்த இடத்துல ஹோஸ்ட்டுக்கு மரியாதை இருக்காது அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து சட்டுலாக கம்முன்னு விட்டுட்டு இருப்பார். ஆனால் இந்த இடத்துல Raanav பேச தெரியாமல் நிற்கிற இடத்துல Raanav வந்து கலாய்ச்சி அதை ஒரு ஃபன் மூமெண்ட்ஸாக இது சார் பண்ணது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கண்டிப்பாக ராணுவுக்கு இது ஹர்ட் ஆயிருக்கும் அப்படி தான் சொல்லணும். இதை அவர் ரெக்வஸ்ட்டாக கேட்குற சார், அன்பாக பேசுங்க அப்படின்னு சொல்லி பண்ணும்போது, ஏன் சார் ரெசல்யூஷன் சொல்ல சொன்னால் ரெக்வஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னும் போது ரெசல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னும் போது திருப்பி ரெக்வஸ்ட்னு ஆரம்பிப்பார். அதாவது அந்த வார்த்தை அந்த படப்படப்பில் இல்லை அந்த டென்ஷனில் அந்த ஹோஸ்ட்டை பார்த்தோன்னே அவருக்கு பேச வரலங்கிறது நம்மளுக்கு யதார்த்தமாக புரிஞ்சாலும் அதை வச்சு இவங்க ஒரு ஃபன் மூமெண்ட்ஸாவோ காமெடியாவோ க்ரியேட் பண்ணி கண்டஸ்டன்ஸ் பண்ணது பத்தாதுன்னு சேது சாரோ அதை பண்ணிவிட்டது கொஞ்சம் சரியில்லைன்னு தான் எனக்குமே தோணுச்சு. சேது சார் நீங்கள் அதை பண்ணியிருக்க வேண்டாம், இது கண்டிப்பாக அவருக்கு ஹர்ட் ஆயிருக்கும் அப்படின்னும் போது அதை பண்ணியிருக்க வேண்டாம் தான் எனக்குமே தோணுச்சு. சரி ஓகே, அவங்க ஹோஸ்ட்டுன்ற கெத்தை ஏதோ ஒரு இடத்துல காட்டணும் இல்லைங்களா, அதை இந்த இடத்துல காட்டினாரு அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்க வேண்டியதாக இருக்குது. இது ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே, இப்போ ரயானுக்கு என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரயானுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அவர் வந்து குரூப்லேயே கேம் ஆடிட்டுருக்காரு, தனியாக ஆட மாட்டார் அதான் சொல்லணும். சரி அதை நேராக அவர்கிட்டயே சொல்லுங்களேன் ரயான்கிட்டே அப்படின்னும் போது நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு அங்கேயுமே சேது சார் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுற மாதிரி தான் Raanav வந்து ரயான் கிட்ட சொல்ல சொல்லுவார். ஹாய் ரயான் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பில் பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க, தனியாக பெர்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறம் சுயமாக சிந்திக்கிற மாதிரி தெரியல, சுயமாக சிந்திச்சு கேம் ஆடுங்க. தனியாக சுயமாக சிந்திக்கிற மாதிரி தெரியல அப்படின்னும் போது ஹாஷாக இருக்குன்ற மாதிரி Raanav சொல்ல யோசிப்பார். ஸோ இவர் வந்து விளையாட்டாவே இந்த ஷோவை கொண்டு போயிடணும், காமெடியாகவே கொண்டு போயிடணும், யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற இடத்துல பண்ணுறாருன்னு நம்மளுக்கு ஒன்று தெரியுது. அது வார்த்தைங்களில் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ அதனால தான் அவர் காயப்படுறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. இவர் மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்க தங்களை அவரை ஹர்ட் பண்ணும்போதுமே, இல்லை மற்றவங்க தன்னை காமெடி பீஸாக வந்து பண்ணும்போதுமே, இல்லை ஈஸி டார்கெட்டாக பண்ணும்போதுமே இவர் பண்ணுற விஷயங்கள் வந்து இவர் தனக்கான டெஃபென்ஸ் சைடும் எடுக்காமல் மற்றவங்களை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தனக்கான டெஃபென்ஸே எடுத்துக்காம இவர் அதிகமாக பாதிக்கப்படுறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது காமெடி பீஸாக எடுத்துக்கிட்டாலும் அவர் தான் பாதிக்கப்படுறாரு, ஈஸி டார்கெட்டாக எடுத்துக்கிட்டாலும் அவர் தான் பாதிக்கப்படுறாரு. இன்னைக்கு ஹோஸ்ட் வந்து பேசும்போதுமே பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ராணுவுக்கு ஹர்ட் ஆகிருக்கும் அப்படின்னும் போது எல்லாரும் முன்னாடி தன்னை ஒரு காமெடி பீஸாக யாருமே ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல Raanav கொஞ்சம் ஈஸி டார்கெட்டாக தான் ஆயிட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதை ரயான் கிட்ட வந்து சொல்லும்போது சுயமாக சிந்திக்கிற மாதிரி தெரியலன்னு ஒரு வார்த்தையை ரயான் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு Raanav வச்சு சொல்லும் போதுமே சார் இது ஹர்ஷா இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னும் போது அதான் அது சொல்லிட்டார் ஒரு வழியாக ரயானை பார்த்து. அதுக்கப்புறம் உங்களோட டெசிஷனை நீங்களே எடுங்க, இண்டிபெண்ட்டாக கேம் ஆடுங்க, என்ன மாதிரி ஆடுங்க அப்படின்னு சேர்த்து சொல்ல சொல்கிறார் ரயானை. ஸோ இந்த இடத்துல Raanav அப்படி இல்லை அப்படிங்கிறத அவரை வச்சே அவர் வாயிலேயே அவர் ரயானை சொல்ல வச்சு அது இவருக்கா இன்டெரக்டாக சேது சார் வந்து அட்வைஸ் பண்ண மாதிரியோ இல்லை ஒரு ஹிண்ட் கொடுத்த மாதிரியோ நீங்கள் உங்கள் கேமை மாற்றி ஆடுங்க. ஏன்னா இந்த இடத்துல ரயான் தான் வந்து ரயான் சுயமாக சிந்திக்காமல் இல்லை, ரயான் சுயமாக தான் சிந்திக்கிறாரு. மேபி ஒரு அந்த கோவா கேங்னு வர ஒரு பட்சத்தில் கொஞ்சம் அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியிருக்கலாம்.
ஸோ வந்து Raanav வச்சு ரயானுக்கு சொன்ன அட்வைஸ்லாம் வந்து ராணவுக்கு சொன்னது தான் இன்டெரக்டாக. பட் ஆனால் அது ராணவுக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. இது அவங்க அம்மாவுமே உள்ள இருந்தப்போ சொல்லியிருப்பாங்க, Raanav அம்மாவுமே, நீ வந்து செல்ஃபாக டிசைட் பண்ணி யார்கிட்டயும் போய் ஒப்பீனியன் கேட்காத, உன்னோட டெசிஷனை நீ எடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, யார்கிட்டயும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத அப்படின்னு. இதைத்தான் வந்து Raanav வந்து ரயான் கிட்ட சொன்ன மாதிரி சொல்கிறதுக்காக சேது சார் ஏதாவது ஒரு வகையில் ராணவுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் சேது சார் இப்படி கொஞ்சம் ஹாஷாக நடந்திருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து கேமை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடணும் அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத, உன்னோட செல்ஃப் ஒப்பீனியனை நீ எடுத்து வை, உன்னோட டெசிஷனை நீ எடு, ஃப்ரெண்டாக இருந்தாலுமே நீ டெசிஷன் எடு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் சுயமாக சிந்திக்க ஆரம்பி, அப்புறம் வந்துட்டு இண்டிபெண்ட்டாக கேம் ஆடு, டெபெண்ட் பண்ணி ஆடாத அப்படின்லாம் வந்து ரயான் கிட்ட சொல்கிற மாதிரி Raanav சொல்ல வச்சாலும் அது ராணவுக்குரிய அட்வைஸாக சேது சார் ராணவுக்கு இன்டைரக்டாக சொன்னதாக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? இதை வந்து சொல்கிற பட்சத்துலேயே வந்து என்ன சொல்கிறது, ஒரு வகையில் வந்து ரொம்பவே விஜய் சார் வந்து கலாய்ச்சி விட்டுருவார். அதுக்கப்புறம் வந்து என் நேரம் உங்ககிட்டலாம் மாட்டிக்கிட்டு அப்படின்னு ஒன்று மாதிரி சொல்லுவார் சேது சார் கலாய்ச்சிட்டு. அப்போ வந்து தீபக் வந்து எழுந்துட்டு, சார் நாங்கள் தான் இவங்ககிட்ட மாட்டிகிட்டு இருக்கோன்னா ஹவுஸ்மேட்ஸு உங்களே செஞ்சிட்டானே சார் அப்படின்னு சொல்லுவார் தீபக் உசுப்பேத்துற மாதிரி. உடனே சேது சார், சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், அவர் யாராவது வந்து அவர் எவ்வளோ பெரிய ஆள், இந்த மாதிரி வந்து யாராவது வந்து குழப்பறதுக்காக தான் நான் இங்கே கேம் ஆடுறேன், குழப்பத்துக்காக தான் வந்திருக்கேன்னு யாராவது சொல்லுவாங்களா, அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார் சார், அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே Raanav எழுந்துட்டு இந்த மாதிரி சார் அப்படி சொல்லாதீங்க சார், கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னா, சார் நீங்கள் நடிக்காதீங்க சார், உட்காருங்க சார் அப்படின்னு சொன்னதெல்லாம் இன்னும் உச்சக்கட்ட கலாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஹவுஸ்மேட்ஸ்லாம் செம்மையாக சிரிக்கிறாங்க பண்ணி. பட் ஆனால் இந்த இடத்துல Raanav கொஞ்சம் இல்லை நிறையவே ஹர்ட் ஆயிருப்பார் அப்படின்னு தான். ஏன்னா சேது சார் வந்து Raanav வச்சு செஞ்சுட்டாரு. இதுக்கப்புறமாவது Raanav வந்து கேமை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் இதை காமெடியாகவும் கலாய்க்கிற விதமாகவும் சுருக்குன்னு சொல்லாமல் கொஞ்சம் பூசி மழுப்பி ராணவுக்கு வந்து ஹிண்ட்டு கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா அவருக்கான ஓட்டிங் வெளியில் நல்லா இருக்குது, அவர் சூப்பராக இருக்கார். பட் ஆனால் அதே சமயத்தில் கேம் ஆடினா இன்னும் ஷைன் ஆகலாம், இல்லை டைட்டில் வின்னராக Raanav கொண்டு வரணும்னு டீம் யோசிக்கிற பட்சத்தில் அவரோட கேம் உள்ள ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற இடத்துலேருந்து அவர் என்னமோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக உசுப்பேத்தி விட்ட மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். Raanav வந்து ஹோஸ்ட் வந்து உசுப்பேத்தி விட்டாலும் இது சேனலோட ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன். இப்படிலாம் பண்ணாவது Raanav எதையாச்சும் ஒன்று உள்ளே பண்ணுறாரா, அவருக்கு வர ஓட்டிங்க்கு அவர் டிசர்விங்காக இருக்காரா, இல்லை அவர் டைட்டில் வின்னரோ இல்லை அட்லீஸ்ட் டாப் 5லையோ சேனல் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணால் அதுக்கு ஏதாவது ஒன்று அவர் உள்ளே பண்ணணும்னா இப்படியே வந்துட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தால் முடியாதுன்னும் போது எதையாச்சும் பண்ண வைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் சுருக்குன்னு சொல்கிற விதத்தில் நாசுக்காக சேது சாரை விட்டு ராணவுக்கு இந்த ஹிண்ட் வந்து சேனல் கொடுத்துருக்கோ அப்படின்னு தான் நான் இதை யோசிச்சு பார்க்குறேன். ஓகேங்களா?
இந்த இடத்துல அருணுமே ராணவுக்கு அந்த அட்வைஸ் தான் கொடுக்குறாரு. ஆனால் அப்போ அருண் சொல்ல வர, நம்ம ஆல்ரெடி பேசியிருப்போம், அருண் சொல்ல வரும்போதுமே வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு அவரை கேட்டுக்கு வரான்னு பாருங்கள் சார், கேட்டுட்டு சொல்லுங்கள் அப்படின்னு அருண் ராணுவுக்கு சொல்ல வர பட்சத்துலையும் அருண் கிட்ட சேது சார் சொன்னது, அவர் கேட்டுக்கு வரான்னு ஃபஸ்ட்டு கேட்டு சொல்லுங்கள் சார், அப்புறம் இதுக்குமே டிபேட் பண்ண ஆரம்பிச்சிட போகிறாரு, இதுக்குமே விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட போகிறாரு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இதெல்லாம் ராணவுக்கு இந்த வீக்கெண்டில் Raanav வந்து வச்சு செஞ்சதுக்கான காரணம் ராணவை இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக கேம் ஆட வைக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் சேனல் பண்ணதாக தான் நான் இதை பார்க்குறேன். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இதே இடத்துல அருண்க்கு யாரும் அட்வைஸ், ரயானுக்கு யாரும் அட்வைஸ் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து சார் அட்வைஸில் ரெசல்யூஷன் சொல்லிட்டாங்கன்னும் போது ரயானுக்கு யாரும் சொல்லலைன்னும் போது ரயானுக்கு தான் Raanav சொல்கிறாரு. பட் ஆனால் Raanav தான் ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணலையே, அதனால் அவர் சொன்ன பாயிண்ட்டும் கன்சிடர் ஆகலைன்னும் போது ரயானை தனியாக கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா வந்து, ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ரயானுக்கு தான் Raanav சொன்னாருன்னு வச்சுக்கிட்டாலுமே அது ரயான் ராணவுக்கு சொன்னதை திருப்பி ராணவுக்கு சேது சார் சொல்லிடுற பட்சத்தில் அது ரயானுக்கானது ஆனது இல்லை, ராணவுக்கானதுன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துல ரயானுக்கு தனியாக என்ன அட்வைஸ் வந்து சேது சார் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அட்வைஸில் ரெசல்யூஷன், நீங்கள் நல்லா கேம் ஆடுறீங்க, இண்டிவிஜுவல் கேம் தான் ஆடுறீங்க, நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே பார்ஷியாலிட்டி பார்க்காம அவங்க தப்பை முகத்துக்கு நேராக சொல்கிறீங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கான ஒரு தயக்கம் இருக்குது, ஒரு ஹெசிடேஷன் இருக்குது அப்படின்னும் போது ரயனா அதை ஒத்துக்கிறார், ஆமாம் சார் அப்படின்னு. அந்த ஹெசிடேஷன் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் நல்லா தான் ஆடிட்டு இருக்கீங்க, அந்த தயக்கம் இல்லாமல் அந்த கேம் ஆடுங்க. அதே சமயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியலன்ற இடத்துல தான் நம்ம ஆஃப் ஆகிடுவோம். ஆமாம், நம்ம ஒரு க்ரௌடில் ஒரு கான்வர்சேஷன் பேசிகிட்டு இருக்கோம்னா நமக்கு ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச டாப்பிக்கில் நல்லா பேசுவோம், தெரியாத டாப்பிக்கில் சைலண்ட்டாக வந்து அந்த இடத்த விட்டு வெளில வந்துட பார்ப்போம், இல்லை கம்முன்னு நின்றுடுவோம் இல்லைங்களா. அதே நம்மளுக்கு தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லா அதில் பேசுவோம் அப்படின்னும் போது அதை தான் அவர் சொல்கிறாரு. நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியலனா நம்ம அங்கே அந்த ஆஃப் ஆகிடும். அதை தெரிலன்னு தள்ளி நிற்கிறதுக்கு பதில், அவாய்ட் பண்ணுறதுக்கு பதில் அதை கற்றுக்கிற ப்ராசஸில் இறங்கலாம். ஸோ லேர்னிங் ப்ராசஸில் இறங்குங்க, நியூ ஸ்கில்ஸ் எல்லாம் நிறைய லேர்ன் பண்ணுங்கள், நிறைய டெவலப் பண்ணிக்கோங்க. அது உங்கள் கேம், உங்களோட கேமுக்கும் சரி உங்களோட லைஃப்க்கும் சரி அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு ரயான் சொன்ன அட்வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல இதுதான் ரயான்கான நிஜ அட்வைஸ். Raanav பண்ணது இல்லை, Raanav பண்ணது அவரே அவருக்கு சொல்லிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத தான் சேது சார் இந்த இடத்துல Raanav வந்து அதை சொல்ல சொல்லி சொல்லி வச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி நான் இதை பார்க்குறேன் கைஸ். ஓகேங்களா? இதுதான் இப்படி தான் ஆகும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு இது எப்படி தோணுச்சு, ரயான் Raanav அப்படின்னும் போது நடுவில் VJS sir என்ன பண்ணார் அப்படிங்கிறது உனக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.